வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான instant breakfast எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். ஸோ வாங்க அந்த அருமையான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன கப்பில் ஒரு 3 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். பதத்து போன பொரியாக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரி எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் இல்லை மோர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி தேவைப்படலை. மோராக இருந்துச்சுன்னா தண்ணி தேவைப்படாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பொரி நல்லா ஊறிடுச்சு. அந்த பொரி வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க இந்த ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வீட்டில் வச்சுருக்கிற இட்லி மாவு அது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். ஸோ பணியாரம் ஊற்றுற அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் கலந்துக்குங்க, தண்ணி பத்தலைன்னா. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கின பச்சை மிளகா ஒரு 3 சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒன்று எடுத்திருக்கேன்.
இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே துருவன கேரட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வெறும் வெங்காயத்தை மட்டும் தாளித்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கேரட்டை ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அமர்த்திடலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் இந்த கலவையை சேர்த்துக்கலாம். கேரட்டு வெங்காயம் தாளிச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மாவில் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கா கெட்டியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பணியாரம் வந்து நம்ம ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும். அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ பணியாரங்கள் நல்லா சூடாயிருச்சு. எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மேல்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். மேல் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளேலாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் சூப்பராக ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆக விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அருமையான பொரி வச்சு சூப்பரான குழிப்பணியாரமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.